சார் வணக்கம் சார். சைட் பாருங்கள், ஒரு நாலு சென்டில் ஒரு அருமையான வீடு. திண்டிவனம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து நடந்து வரும் தொலைவில் தான் இருக்கிறது. ஓகேங்களா? இது நம்மளுக்கு மெயின் ரோட் டச்சிலே நம்மளுக்கு ஒரு நாலு சென்டில் வீடு. இங்கேருந்து திண்டிவனம் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு தாங்க, ஒரு ஐநூறு மீட்ரு தான் இருக்கும் இங்கேருந்து திண்டிவனம் பஸ் ஸ்டாப். அப்படியே பாருங்கள், ஒரு நாலு சென்டில் நமக்கு ஒரு மாடி வீடு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க. தக் ஓகேங்களா? ப்ளூ ஷீட் போட்டு வீடு மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. கீழே வீடு உள்ள போகலாம் வாங்க. நமக்கு உள்ளே என்ட்ரானோடனே என்ட்ரன்ஸில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குங்க. ஓகேங்களா? என்ட்ரன்ஸில் நமக்கு ஒரு வராண்டா ஸ்பேஸ் இருக்குது. உள்ளே போகலாம் வாங்க.
அது லூஸாக இருக்குது.
ஒரு சின்ன ஹால்.
நீங்கள் வெள்ளி மாலை சைஸாக கொடுத்தாங்க சார்.
அதான் கொடுத்தா இதையும் போட்டு போய் அதையும் போட்டு
ஆ ஆ வர சொல்லு.
ஹால் பக்கத்தில் நமக்கு இந்த வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரூம் சார்.
அதே மாடல் சின்னது இருக்குது.
ஓகேங்களா?
ஆ சார்.
ஒரு பத்துக்கு பத்தில் நமக்கு ரெண்டு சைடு ஸ்லாப் வச்சு ஒரு விண்டோ வச்சு நமக்கு ஒரு பெட்ரூம், டபுள் பெட்ரூம் போல். இது இது இன்னொரு பெட்ரூம் சார். ஓகேங்களா? இன்னொரு பெட்ரூம். மேலே ஃபுல்லாக நம்மளுக்கு உடன் ரேக் அடிச்சிருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடனில் ஒரு பீரோ. ஓகேங்களா? உடனில் பீரோ பீரோ இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க பெட்ரூமில். பெட்ரூமுக்கு நம்மளுக்கு அட்டாச்சுடுலேயே நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நம்மளுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஹாலில் இருந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஹாலில் இருந்து உள்ளே போனதுக்கப்புறம் ரைட்டில் திரும்பும்போது நம்மளுக்கு இங்கே ஒரு பெட்ரூம் சார். இங்கே ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. ஓகேங்களா? இங்கே நம்மளுக்கு உடனில் ஒரு பீரோ கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, உடனில் பீரோ இருக்குது. ஓகேங்களா? கிச்சன் பாருங்கள் சார். இது நமக்கு கிச்சன் ரூமு. திங்ஸ் எல்லாம் மேலே வச்சுறது ஒரு உடன் ரேக் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளுக்கு ஒரு உடன் ரேக் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சார், ஒரு ஸ்மால் கிச்சன் விண்டோஸோடு இருக்குது. பெயிண்டிங் பண்ணால் இன்னும் நல்லா சூப்பராகிடும் சார். பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி நம்மளுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. ஓகேங்களா? பின்னாடி போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே நீங்கள் அட்டாச் பாத்ரூம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செப்பரேட் தனியாக தனியாக ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு ஸ்பேசஸும் இருக்குது சார். நம்மளுக்கு வீட்டுக்கு பின்னாடி நம்மளுக்கு காலி இடம் ஸ்பேசஸ் இருக்குது. வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க.
மேலே மேலே தூசு தூசு நாட்டாடும் டியூஷன் நடத்துகிறாங்க அவங்க வச்சு.
மேலே பாருங்கள். மேலே நான் உங்களுக்கு ம் Okay okay.
வாடகை ஒரு ஐயாயிரரூவா கொடுத்து.
சீலிங் பாருங்கள் சார் டாப்பில். இது ஹாலு. ஒன்று ரெண்டு ஹால்லேருந்து ரைட் எடுத்தோன்னா நமக்கு அங்கே ஒரு பெட்ரூம் பாருங்கள். நம்மளுக்கு இது தார் ரோடு ஸ்பேசஸ் சார். சரியாக இங்கேருந்து நமக்கு திண்டிவனம் சிப்காட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் சார். நம்மளுடைய வீட்டில் இருந்து திண்டிவனம் சிப்காட் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு கிலோமீட்டர் தான் சார். எல்லா விண்டோஸ்லேயும் நமக்கு மஸ்கிட்டோ நெட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே இருந்து காமிச்சு இல்லைங்களா, மாடியில் ஒரு ஷீட் போட்டிருக்குன்னு, அதான் சார் இது. இது ஷீட் போட்டு ஒரு டியூஷனுக்கு வாடகை விட்டுருந்தாங்க. ரெண்ட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்துருந்தது சார். அப்படியே பாருங்கள், ஒரு டியூஷன் சென்டருக்கு நம்மளுக்கு வாடகை விட்டுருந்தாங்க. இது மாடி சார். ஒரு நாலு சென்டில் திண்டிவனம் அருகாமையில் நமக்கு ஒரு அழகிய வீடு அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா last rate sixty lakhs sir. அவங்க சிக்ஸ்டி டூ சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் சிக்ஸ்டி வந்துட்டால் நான் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து சிப்காட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே நமக்கு திண்டிவனம் சிப்காட் வந்துடுது சார். ஓகேங்களா? திண்டிவனம் சிப்காட், திண்டிவனம் பைபாஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டரில் வருது. ஸோ the prices தான் சிக்ஸ்டி டூ சொல்கிறாங்க. ஃபைனல் சிக்ஸ்டி வந்தால் நான் ரவுண்டாக வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்ற ரேஞ்சில் இருக்காங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன். Thank you guys.